ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மாடி தோட்டத்தில் மல்லிகைப்பூ செடி வச்சு ரொம்ப நாள் ஆயிடுச்சு, ரொம்ப வருஷங்கள் ஆயிடுச்சு, பூக்களே பூக்க மாட்டேங்குதுன்னா இன்றைக்கி நான் கூட ஷேர் பண்ணியிருக்கேன் இந்த சிம்பிள் டிப்ஸ் ஃபாலோ பண்ணி பாருங்கள். பூக்காத செடியில் கூட அதிக எண்ணிக்கையில் பூக்கள் பூக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். எல்லா உரமும் ட்ரை பண்ணி பார்த்தாச்சு, ஆனாலும் பூக்கள் பூக்க மாட்டேங்குது, இல்லை ஒன்று ரெண்டு பூக்கள் மட்டும்தான் பூக்குது அப்படின்னா செடியில் இருக்கிற எல்லா கிளைகளையும் கட் பண்ணி விட்டுருங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா மல்லிகைப்பூ செடியை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய புதிய துளிரில் மட்டும்தான் நிறைய மொட்டுகள் வச்சு பூக்கள் பூக்கும். நீங்கள் தொட்டியில் செடி வச்சுருக்கீங்க, நாலஞ்சு வருஷமாக ஒரே தொட்டியில் தான் இருக்குது, நீங்கள் ஒரு முறை கூட ரீபாட் பண்ணல அப்படின்னா செடியை ஃபஸ்ட்டு ரீபாட் பண்ணிடுங்க. நீங்கள் கார்டனிங்கில் பிகினர்ஸாக இருக்கீங்க அப்படின்னா வேறு டிஸ்டர்ப் பண்ணாமல் செடியை ரீபாட் பண்ணுறது நல்லது. இப்போ நீங்கள் பிளான்ட்டை ரீபாட் பண்ண போகிறீங்க அப்படின்னா முன்னாடி இருந்ததை விட இப்போ செலக்ட் பண்ணுற தொட்டி கொஞ்சம் பெரிய சைஸாக செலக்ட் பண்ணிக்கோங்க. எப்போதுமே செடிகளை ரீபாட் பண்ணும்போது சாயந்தரத்தில் ரீபாட் பண்ணுறது நல்லது. அதே மாதிரி ரெண்டு டு மூணு நாளைக்கு செமிஷேடில் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. புதுசாக துளிர்கள் வந்த பிறகு செடி எப்போதுமே டைரக்ட் சன்லைட்டில் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. மல்லிகைப்பூ செடியை பொறுத்த வரைக்கும் டைரக்ட் சன்லைட்டில் இருந்தால் மட்டும்தான் பூக்களோட எண்ணிக்கை அதிகரிக்கும்.